இந்த தனி உரைனா எனக்கு என்ன அர்த்தம்னு இவ்வளோ நாள் தெரியாமல் இருந்தது. எல்லாரும் மேடையை விட்டு இறங்கி தனியாக நின்று பேசுனா அதுதான் தனி உரை. அப்போ என் பேச்சில் எவ்வளவு பயம் இருக்குன்னு தெரியுது. வீட்டில் சிரிக்க முடியலேன்னு வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். சிரிக்க நேரம் இல்லை, வசதி இல்லை, சூழ்நிலை இல்லை. சிரித்தாலே சில பேருக்கு பிடிக்காது, என்ன அங்கே சிரிப்பு வேண்டியிருக்கு அப்படிம்பாங்க. அதனால் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக வந்திருக்கிற என் கோவையின் குடும்பத்துக்கு வணக்கம். சந்தோஷமா கேட்கணும்னு நீங்க அத்தனை பேர் இங்க வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு இடைஞ்சலா நிற்கிற கேமராமேனுக்கும் என்னுடைய வணக்கம். உங்களுக்காவது இவங்க கொஞ்ச நேரம் இடைஞ்சல், எனக்கு வாழ்நாள் இடைஞ்சல். இவங்க அதை எடுத்து யூடியூப்ல போட்டாங்கன்னு வச்சுங்களேன், அப்புறம் என்ன பிச்சு எடுத்துருவாங்க. உங்களுக்கு கொஞ்ச நேரம் இடைஞ்சல், எனக்கு வாழ்நாள் இடைஞ்சல். ஆனாலும் நம்முடைய நண்பர்கள், இதுதான் வாழ்க்கை. கோவை நகைச்சுவை மன்ற நண்பர்கள் எப்படியோ என்னுடைய குடும்ப உறுப்பினர்களாக மாறிவிட்டார்கள். என் மீது அவர்கள் காட்டிய அன்பு, பாசம். நான் எப்போ வந்தாலும் சில அமைப்பாளர்கள் இருக்காங்க, என் விழாக்கு வந்தியா காப்பி கொடுப்பேன், நீ வேற யார் விழாவுக்கோ வந்தா எக்கேட கெட்டுப்போ அப்படிம்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் அப்படி இல்லை. எந்த விழாவுக்கு நான் வந்தாலும் அவங்க எனக்கு காப்பி வாங்கி கொடுக்குறாங்க. காப்பி வாங்கி கொடுக்கறதுக்காக பாராட்டுறேன்னு எல்லாரும் ஆரம்பிச்சிடாதீங்க. ஒரு அன்பு, ஒரு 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 பாசமான ஒரு அன்பு. தனபால் ஆகட்டும், அவருடைய நண்பர்களாகட்டும், தம்பி சிவா ஆகட்டும், இன்னும் அந்த நகைச்சுவை மன்றத்தை சார்ந்த ஒவ்வொருவரும் என்கிட்ட ரொம்ப அன்பு உடையவர்கள். அவர்களுடைய அன்புனால இந்த இருபத்தி ஏழாம் தேதி மாத கூட்டம் எங்களுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. எதிர்பாராமல் அது என்னுடைய எழுபத்தி ஓராவது பிறந்த நாளாகவும் இருந்தது. அதை நான் அவர்களுக்கு தெரிவிக்கலை. என்ன பிறந்த நாள் கொண்டாடினா சில பேர் வசூல் பண்ணுவாங்க, நமக்கு அந்த சான்ஸும் கிடையாது. நான் செலவும் பண்ண மாட்டேன், அது என் குணம். அப்படி இருக்கும்போது இந்த பெருசாக எதுக்காக அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நான் அதை சொல்லவும் இல்லை. ஆனால் எப்படியோ அவர்கள் தெரிந்து அதை எப்படி சொல்வது, என் குடும்பம் எனக்கு கொடுக்கிற மகிழ்ச்சியை கோவை எனக்கு கொடுப்பதை போல அது ஒரு சிறந்த முறையில் அன்பு காட்டியமைக்கு நான் முதலில் தலை வணங்குகிறேன்.